நம்ம இன்னைக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறோம். அது சாதாரண விழாவா? ஒரு இனத்தினுடைய திருவிழா மாதிரி இன்னைக்கு கொண்டாடுறோம். கொண்டாடும் போது இடையில ஒரு இடையூறு மாதிரி போன வாரத்திலிருந்து ஒருத்தர் வரார். ஒரு மாமனிதர் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கிறாரா? அவர் யாருன்னா, புயல்னா நம்ம ஊருக்கு வரமாட்டார், ஏதோ மக்கள் பிரச்சனைனா நம்ம ஊருக்கெல்லாம் வரமாட்டார். இன்னைக்கு ஏதோ விழாவா உடனே வந்துட்டார். அந்த மாமனிதர் யாருன்னு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, அதை சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் சொல்றேன் பாருங்க. இந்துஸ்தான் கே एक एक आदमी हो पित्र बीस लाख रुपये मुफ्त में मिल जाएगा, कितना पैसा के हिंदुस्तान में. யாருன்னு புரிஞ்சிருச்சுங்களா? யாருன்னு புரிஞ்சிருச்சுங்களா? அந்த மாமனிதர் வரார். அக்கா சொன்ன மாதிரி தான் வந்துட்டு பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் அழித்து விடுவோம். எத்தனை பேர் கிளம்பி வந்தாங்க. இதை அழிச்சிருவோம் அழிச்சிருவோம்னு. நான் இதுக்கெல்லாம் தரமான ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஞாபகம் இருக்கா? ஒருத்தர் வந்தாருங்க, வந்தாரு வந்தாரு நின்னாரு, படிச்சாரு, போயிட்டாருங்க. ஆமாங்க, நான் இன்னொரு டைம் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு புரியும். வந்தாரு, நின்னாரு, படிச்சாரு, போயிட்டாரு. புரிஞ்சிருச்சா யாருன்னு? பிப்ரவரி பன்னெண்டு ஒரு ஆள் வந்தாரு, நின்னாரு, படிச்சாரு, போயிட்டாருங்க. அது யாருன்னு பார்த்தா சமூக நீதி, சமத்துவம், மகளிர் உரிமை, யாதும் ஊரே யாவரும் கேளே, திராவிட மாடல் ஆட்சி, பெண் மகளிர் உரிமை, அண்ணா பெரியார் கலைஞர் போன்ற வாசகங்களாம் இருந்தா உங்க அறிக்கை நாங்க படிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். நீ படிக்காட்டி என்னப்பா, சுயமரியாதைங்கிறது பேப்பர்ல எழுதி வைக்கல, அது எங்களுடைய நெஞ்சில தாங்கி நின்றுட்டு இருக்கோம். உடனடியா சபாநாயகர் ஐயாவை கூப்பிட்டு மொத்த அறிக்கையும் சும்மா கெத்தா படிக்க வச்சு, அதுல ஹைலைட் என்னன்னா, சாவர்கர் வம்சத்துக்கும் கோட்சே வம்சம் உங்களுக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒருபோதும் தலைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லும் போது ஒரு லுக்குங்க அப்படி நடந்து போகும்போது அந்த பார்வை சொல்லுங்க ஆயிரம் அர்த்தம். இளஞ்சூரியராம், எவருக்கும் இனியராம், கலைஞரின் திருமகனாம், காசினியில் பிறந்தவராம், அஞ்சுகத்தாயின் பேரனவர், அஞ்சாத சிங்கம் அவர், விஞ்சு புகழ் கொண்ட செயல் தலைவராய் இன்னைக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு தலைவராக, தமிழகத்தினுடைய விடிவெள்ளியாக, ஏன் நாளை இந்தியாவினுடைய சரித்திரமாக விளங்கக்கூடியவர் தான் மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த சூரியன் உதயமாச்சுன்னு சொன்னா அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்கிற நம்மளுடைய முதல்வருங்க. அப்படி இருக்கணும். இப்பேற்பட்ட முதல்வரை வச்சுட்டு ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் நம்ம ரொம்ப ரிலாக்ஸா உட்காரலாம், ரொம்ப ஃப்ரீயா உட்காருங்க, ரொம்ப அசால்ட் அப்படி ஜாலியா உட்காருங்க. ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு நிலையில் அவர் பதவி ஏத்தாருன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறீங்களா? நம்ம மாசொன்ன கொடுத்தாருல அந்த புத்தகத்துல, அந்த புத்தகத்தினுடைய அந்த முதல் பக்கமே கொரோனாங்கிற கொடிய நோய் ஆட்கொண்டிருந்த அந்த நேரத்துல எதை பத்தியும் கவலைப்படாம ஒரு தாயினுடைய கருவறையில எப்படி அந்த தாய் அந்த குழந்தையை காப்பாத்துவாளோ அந்த மாதிரி தமிழகத்தில் பதவி ஏத்தும் போது அவ்வளவு வீரியத்தில் இருந்த அந்த கொரோனாவை மூன்றே மாசத்தில் சக்கரம் போல் சுழன்று அந்த கொரோனாவையும் கம்மி பண்ணி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாலாயிரம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்து, நாங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேங்க. உண்மையாலுமே தளபதியாரை பார்க்கும்போது ஒரு அப்பா ஸ்தானத்துல நினைக்க தோணும். ஏன் தெரியுமா? அந்த வயதுல கூடி அவருக்கு ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்த போதும் கூடி இந்த உலகத்தில் ஏன் இந்தியாவில் எந்த ஒரு முதல்வரும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை பிபிடி உடை அணிந்து கொரோனா வார்டுக்குள் போன ஒரே முதலமைச்சர் நம்மளுடைய தளபதியாருன்னு சொன்னா இதுக்கு மேல ஒரு தலைவர் வேணுமாங்க? எங்க யோசிக்கணும். இன்னைக்கு எழுபத்தோரு வயசுன்னு சொல்றோம், பார்க்கும்போது தோணலிங்க. நாங்க ஐயா கலைஞரையோ அண்ணாவையோ பெரியாரையோ பார்க்கல. ஆனா நேத்து அந்த டிவியில அவர் உட்கார்ந்து அப்படி எல்லாத்துக்கிட்டையும் வாழ்த்தி வாங்கும் போது பார்க்கும்போது மூணு பேரும் உண்மையாலுமே கலைஞர் ஐயான் வெச்ச பேரு எம் கே ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி, ஆனா அவருக்கு உண்மையா அவர் நினைச்ச பேரு ஐயா துறைன்னு சொன்னா அந்த ஐயா துறையாகவே எங்களுக்கு திகழ்ந்தாருன்னு சொன்னா அந்த மனிதர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு தமிழ் போல் மின்னி வாழணுங்க. எவ்வளவு திட்டங்கள்ங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த திட்டத்தை கூட யாருனாலும் யோசிக்க முடியாது. முக்கியமா இந்த மக்களை தேடி மருத்துவம் எப்படி சார் அந்த திட்டத்தெல்லாம் போடுறீங்க? நம்ம எல்லாம் சொல்றோம்ல, ஏதோ மலையில இருக்கிறவங்களுக்கு கூடி மருத்துவத்தை கொண்டு போய் கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்ல, ஒரு காலத்துல கொரோனா பிளாக் நோய், கொரோனா மாதிரி இந்த பிளாக் நோய் இதெல்லாம் ரொம்ப அதிகமா பரவிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் கூடி வெளியே தெரிஞ்சுதுங்க. ஆனா இன்னைக்கு வரக்கூடிய கேன்சர், அது மட்டும் இல்லாம வரக்கூடிய இந்த புற்றுநோய்கள், அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாம் எதனால வருதுன்னு ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது தெரியுது இந்த பிபி சுகர் இருக்கிறதுனாலதான் வருது அப்படின்னு சொல்லி. அப்போ அதை தேடி கண்டுபிடிச்சு அதற்கான திட்டத்தை வகுத்து, அப்போ பிபி சுகருக்கு இன்னும் நிறைய பேர் மாத்திரை சாப்பிடாம இருக்காங்க. அதனால ஒவ்வொரு வீடு வீடா போ, ஒரு ஒரு மக்களுக்கும் அந்த டெஸ்ட் எடு, அதுக்கான மாத்திரையை நீங்களே கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி இன்னும் தமிழ்நாடு அரசு மாத்திரை எடுத்து வாய்க்குள்ள போட்டு தண்ணி ஊத்தல. அந்த வேலை மட்டும் தான் செய்யல, மிச்சம் எல்லாத்தையும் இந்த மக்களை தேடி மருத்துவத்துல இன்னைக்கு ஒரு கோடியே இருபதாயிரம் மக்கள் இன்னைக்கு பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இதுக்கு மேல இங்க நம்மளுக்கு எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுற கதையை வந்து சொன்னா ஒட்டாத ஸ்டிக்கர் இன்னும் எத்தனை நாள் ஒட்டுவாங்கன்னு தெரியல. நான் ஒரு நிமிஷம் கேட்கிறேன். இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிற திட்டம் யாருனாலையும் யோசிக்க முடியாத திட்டம். எத்தனையோ சேனல்ல எத்தனையோ விஷயத்த பேசலாம் யார் வேணாலும். ஆனா அந்த திட்டத்தை முதல் முதலில் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம்மளுடைய முதலமைச்சருங்க. சும்மா அந்த திட்டத்தை ஒன்றும் போடல. இவங்க சொல்ற மாதிரி அஞ்சாயிரம் ரூபாய் திட்டம் கிடையாது. ஒரு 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 விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த விபத்து எந்தெந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணி அதை சுத்தி எத்தனை மருத்துவமனைகள் இருக்குன்னு அதையே கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு தனியார் மருத்துவமனைகள், இருநூத்தி பதினேழு அரசு மருத்துவங்களோட டைப் பண்ணி அதுக்கு மேல எண்பது வகையான சிகிச்சை முறைகளை கொடுத்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் அதுல ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் மக்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஆக சிறந்த திட்டம் நம்மை காக்கும் நூத்தி எட்டு நாற்பத்தி எட்டுங்கிற அந்த திட்டம். அந்த டூ ஹவர்ஸ்ங்கிற அந்த கோல்டன் ஹவர்ஸ்ங்கிற ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதையும் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் விஷயம், அது பேர் என்ன தெரியுமாங்க? குட் சமாரிட்டன். அதை யாராச்சும் அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது என்னன்னா யாரு விபத்துல சிக்கினீங்களோ அவங்கள கொண்டு போய் காப்பாத்துறவங்களுக்கு அந்த வீரருக்கு சிறந்த குடிமகனா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம். அதையும் நம்மளுடைய தளபதியார் ஓவர்டேக் பண்ணாரு. அதாவது போக்குவரத்து துறை மூலமா சேர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுல அவங்க அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இருபத்தி மூணுல ஒன்றிய அரசு அஞ்சாயிரம் கொடுத்தாலும் சரி, அதோட சேர்ந்து இந்த மாநில அரசும் இன்னொரு அஞ்சாயிரத்தை சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாயா கொடுத்தவரு நம்மளுடைய முதல்வர்னு சொன்னா இவங்க என்னங்க? இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு ரொம்ப கோபம் வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், என்னமோ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வந்து நாங்க கொண்டு வந்தோம்னு ஒரு விஷயத்த சொன்னோன்னு எல்லாரும் அதை வேற மாதிரி பரப்புறாங்க. இதுல மத்தியில இருந்த ஒருத்தர் தான் கொண்டு வந்தாராம். இது எத்தனை பேத்துக்கு புரியும் தெரியல, புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன். நூத்தி எட்டுங்கிற ஆம்புலன்ஸ் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுல தமிழகத்துல இன்ன வரைக்கும் அது உயிர் போட போயிட்டு இருக்குன்னு சொன்னா, எத்தனையோ உயிர்கள் காப்பாற்ற பெற்றிருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா தான். அதை யாருனாலையும் மறுக்க முடியாது. நான் சொல்லட்டுமா? நீங்க சொல்றீங்கல்ல, மத்தியத்துல ஒன்றியத்துல இருந்த அமைச்சர் தான் அதை போட்டாரு போட்டாரு. ஏங்க, ஒன்றியத்துல இருக்க அந்த அமைச்சருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தது எங்களுடைய ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாங்க. நீங்க கூட்டணியில இருந்தீங்க. இதெல்லாம் தெரியாம நீங்க எங்களை விமர்சனம் செய்யறதா நினைச்சு உங்களையே நீங்க ஏன் தாழ்த்திக்கணுங்கிறதா நாங்க கேட்கிறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரெண்டே ரெண்டு கல்லை நட்டு வச்சுட்டு இத்தனை பேச்சு பேசுறீங்களே. பதினஞ்சு மாசம் இருநூத்தி முப்பது கோடி, மூணு பிரம்மாண்ட கட்டடம், இருபத்தி மூன்று மருத்துவத்துறை, ஆயிரம் படுக்கை வசதி கொண்டு கிண்டியில ஒரு மருத்துவமனையை சூப்பரா கட்டினார்னு சொன்னா கட்டினவர் தான் நம்மளுடைய தளபதியார். அது கூடி நீங்க பார்த்திருக்கீங்க சார். நான் கோயம்புத்தூர்னு சொன்னேன் இல்லையா, நான் முந்தா நேத்து தான் பார்த்தேன். எங்களுடைய அண்ணன் மாசு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். எங்க அம்மாக்கெல்லாம் கர்ப்பப்பை ஆபரேஷன் நாங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில தான் நடந்துச்சு. அப்பெல்லாம் உண்மையாலுமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த கட்டடம் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அளவுக்கு ஒரு தரம் உயர்த்தி அந்த கட்டடத்தை மீண்டும் பரிவ புனரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி தானுங்க.
எங்க இது எல்லாத்துக்கும் மேல மருத்துவ கட்டமைப்பை பத்தி எங்க கிட்ட சொல்றீங்க, அதுக்கும் நிறைய லெசன் எடுப்போம். ஆனா தான் வாழ்ந்த அந்த இல்லத்தை, கோபாலபுரம்ங்கிற அந்த இல்லத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் தனக்கு பின் அது மருத்துவ சேவைக்காக தான் பயன்பட வேணும்னு சொல்லி அந்த இல்லத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்காருன்னு சொன்னா அது இல்ல திராவிட மாடல் ஆச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அவர் அப்படி செஞ்சார். அவருடைய பையன் நம்மளுடைய தளபதியார் தன்னுடைய உடல் உறுப்போடு சேர்ந்து அவங்களுடைய துணைவியாரினுடைய உடல் உறுப்பையும் தானம் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அதற்காக தாங்க. யாருனாலும் யோசிக்க முடியாத ஒரு திட்டம். உடல் உறுப்பு தானம் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் மூளை சாவு அடைஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அரசு மரு மரியாதையோடு நல்லடக்கம் செய்யப்படும்னு போட்டிருந்தாங்க. அது ஏதோ நினைச்சேன். ஆனா போன வாரம் தான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில சேர்ந்த ஒரு ஆட்டோக்காரருக்கு கலெக்டர் டெப்டி கலெக்டர் வரைக்கும் வந்து சல்யூட் அடிச்சு அவருக்கு நல்லடக்கம் செய்யறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் ஆச்சுங்க. ஏங்க இது எல்லாத்துக்கும் மேல பெண்கள், ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த மேடையில மூணு பெண்கள் இருக்கும். பெண்களுக்கு இணையான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருக்காங்க. வெளியவே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏங்கா எத்தனை பேர் வந்திருக்கீங்க? உண்மையாக்கா நம்மளெல்லாம் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீ எல்லாம் சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா எல்லாம் அப்படிதான் கேட்கணும் அப்படிங்கிறத மாத்துனது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம். நமக்கான சொத்துல உரிமையை கொடுத்தாரு ஐயா கலைஞர் அவர்கள். ஏமா படிக்கலையா, ரொம்ப கஷ்டப்படுறியா, வீட்டு வேலை செய்யற, உன்னை யாரையும் மதிக்கலையா, சரி உனக்கான ஒரு விஷயமா, அதுவும் உதவியாலாம் கிடையாது, ஒரு அண்ணன் ஸ்தானத்திலிருந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமையா வாங்கிக்கோன்னு உரிமை தொகையை கொடுத்தவர் நம்மளுடைய தளபதியார் இல்ல. ஒரு நிமிஷம் அதெல்லாம் யோசிக்கணுங்க. இன்னைக்கு பெண்ணினுடைய கல்வி எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சாதாரணம் இல்லை. அருள்மொழி அக்கா வந்திருக்காங்க, அதனால சொல்றேன், அவங்களுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க சொன்னதுலேயே நான் ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப நாள் ஒரு சில பேர்த்த பார்த்து தானே மயிலாடு மயிலாடு மயிலாடுன்னு சொன்னோம். இன்னைக்கு கொஞ்சம் மாத்து மாத்தி எங்களை பார்த்து நீங்க சொல்லுங்க மயிலாடு மயிலாடு மயிலாடுன்னு. அந்த நிலையும் இன்னைக்கு நம்மளுடைய தளபதியார் மாத்திட்டார். எப்படின்னா, பழங்குடி இனத்தை சேர்ந்த இருபத்தி மூணு வயசு பொண்ணு ஸ்ரீபதிங்கிற பொண்ணு இன்னைக்கு உரிமையவல் நீதிமன்றத்தினுடைய தலைவராக அவங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னு சொன்னா அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நம்மளுடைய திராவிட மாடல் ஆச்சுங்க. அரசு பள்ளியில படிச்சா, அதாவது தமிழ் வழியில படிச்சா அதற்கு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புல முன்னுரிமைன்னு கலைஞர் சொன்னார். ஆனா அதை செஞ்சு காமிச்சவர் நம்மளுடைய தளபதியார் இல்ல. யோசிக்கணுங்க. அதே மாதிரிதான் அரசியல்ல முப்பத்தி மூணு சதவீதம் இன்னைக்கு ஐம்பது சதவீதத்தை அழகா கொடுத்து பதினோரு மேயர்கள், கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பெண் நகர்மன்ற தலைவர்கள், இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பெண் பேரூர் தலைவர்கள். எல்லாரும் ஏமா வீட்டுல என்ன செஞ்சிருக்க, சமைச்சியா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தவங்களா, மேடம் சொல்லுங்க மேடம், வண்டி எடுக்கட்டுமாங்க மேடம், போலாமாங்க மேடம், வர்றீங்களாங்க மேடம் அப்படின்னு நம்மளை மாத்த வச்சது இந்த திராவிட மாடல் ஆட்சி தானேங்க. ஒரு நிமிஷம் யோசிங்களேன். ஏங்க, எல்லாத்துக்கும் மேல அந்த பேருந்தை நாட்டுடைமை ஆக்குனது கலைஞர் ஐயாவோட சாதனைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த விடியல் பயணம்னு கொண்டு வந்து பெண்களுக்கு பரிசா கொடுத்தவர் தாங்க எங்களுடைய தளபதியார். சும்மா சாதாரணம் கிடையாது அந்த பேருந்துல இலவச பயணம் சொன்னது. நீங்க என்ன மரியாதைங்கிறீங்க? முப்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஒரு கார் வாங்கி ஓட்டுறவங்களுக்கு கூட அந்த மரியாதை இல்லை. இன்னைக்கு நாங்க போய் நின்னா ஏறினா யாரும் எங்களை எங்க போறேன்னு கேட்கவும் முடியாது, எந்த இடத்துல இறங்குறேன்னு சொல்ல முடியாது, வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்ல வேண்டாம். கிட்டத்தட்ட கண்டக்டர் டிரைவரோட சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க நீங்க சுத்தி வரோன்னு சொன்னா எங்க ஒரு நாளைக்கு சராசரி முப்பது ரூபா, ஒரு மாசத்துக்கு தொள்ளாயிரம் ரூபா, ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் எங்க ஐயா தளபதியார் தராருங்க எங்களுக்கு. அப்ப அதுக்கு நாங்க சல்யூட் தானே கொடுக்கணும். எங்க காவல்துறையில பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதை மாத்தினாரு எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா. துப்பாக்கியும் கொடுத்தாரு. இதெல்லாம் விஷயம் இல்லம்மா. பொண்ணு முன்னாடி எல்லாம் என்ன சொன்னாங்க, ஒரு பெண் புள்ள வெளியே போனா பாதுகாப்பு வேணும், ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படி சொன்னாங்கல்ல. பெண்களுக்கு எதுக்குங்க ப்ரொடெக்ஷன்? நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நில உலகில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் உள்ளதால் செம்மை மாந்தர்கள் திரும்புவதில்லையாம். அந்த பாரதி கண்ட புதுமை பெண்கள் இனிமேல் முதல்வரனுடைய பாதுகாப்பு படையிலே பெண்கள் இருக்கலாம்னு சொல்லி அந்த கருப்புடையோட பிரீஃப் கேஸோட சும்மா கெத்தா நிக்க வச்சவர் தான் நம்மளுடைய தளபதியாருன்னு சொன்னா, எங்க இதுக்கும் மேலைங்க. இன்னைக்கு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் யாருன்னு தெரியுமா? தெரியுங்களா? சொல்றாங்க அம்மா பேரு திரௌபதி முர்மு அவர்கள். அவங்களை எங்கேயும் யாரும் பாக்குறதும் இல்லை, கூப்பிடுறதும் இல்லை. கோயிலுக்கு போனா கூடி வெளியே நிக்க வச்சிடுறாங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு முதல் குடிமகளுக்கே அந்த நிலைமை ஒன்றிய அரசுல. ஆனா இங்க ஒரு பெண் கடைக்கோடியில் இருந்தாலும் பரவாயில்ல, கருவை சுமக்கிற உங்களுக்கு கருவறைக்குள்ள போகறக்கா வழி இல்ல, நீங்களும் தேவாரம் திருவாசகம் படிங்கம்மா, உங்களாலையும் கருவறைக்குள்ள வர முடியும்னு சொல்லி பெண் தீட்சிகர்களை கொடுத்து கொடுத்தவர் நம்மளுடைய முதல்வர்னு சொன்னா இத்தனை பல திட்டங்களுங்க. எங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு தொழில் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் நினைக்கிறோம் இன்னைக்கு ரொம்ப ஹைடெக் சிட்டி, அப்படியே பயங்கரமான டைட்டில் பார்க்ல எல்லாம் வேலை செய்யறோம், நம்ம குழந்தைங்களாம் அப்படியே டையை கட்டிட்டு மிடுக்கா போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த டைட்டில் பார்க் வர்றதுக்கு காரணமே நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயான்னு சொன்னா இன்னைக்கு அதையும் விரிவுபடுத்தி அதுல எத்தனையோ தொழில்களை உருவாக்கி இன்னைக்கு உலக தொழில் மாநாட்டுல முதல் நாளிலேயே கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி முதலீட்டாளர்களை எடுத்த ஒரு அரசு நம்மளுடைய திராவிட மாடல் ஆச்சுங்க. நிறைவா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எல்லாத்துக்கும் கனவு வீடு கட்டணும். அதை செஞ்சவரு ஏன் இன்னைக்கு சொல்றாங்க ஆவாஸ் யோஜனா, போஜனம் தான், ஒன்றும் இல்லை அவங்க கொடுத்ததுல. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபது லட்சம், அதாவது ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் கொடுத்தாங்க. அதுலேயும் எழுபத்தெட்டாயிரம் நம்ம கொடுத்தது, நாற்பத்தி ரெண்டு சாரி எழுபத்தி எட்டாயிரம் ஒன்றிய அரசு கொடுத்தது, நாற்பத்தி ரெண்டாயிரம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அம்மா கேட்குது, எப்படி நீங்க வந்து கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லலான்னு. ஏங்க, கிட்டத்தட்ட அறுபது எழுபதுகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில வர்றதுக்கு முன்னையே நம்மளுடைய கட்சியில இந்த மகளிர் அணி மாணவர் அணின்னு இருக்கிற மாதிரி குடிசையில இருக்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி குடிசை மறுவாழ்வு அணின்னு ஒண்ணு அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஜூலை ஒன்னாம் தேதி இந்த இந்திய துணை கண்டத்திலே முதல் முதல் குடிசை மாற்று வாரியத்தை அமைத்து கொடுத்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயான்னு சொன்னா, அதுல இருந்து இன்னைக்கு நம்மளுடைய தளபதியார் ஒருபடி மேல போய் மூன்றரை லட்சம் தரோம். அதுவும் நீ இதை கட்டு தரேன் அதை கட்டு தர எல்லாம் இல்ல, மூன்றரை லட்சம் முழுசா உங்க அக்கௌண்ட்டுக்கே கொடுத்துட்றோம். நீங்க உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி உங்களுடைய கனவு வீடை கட்டிக்கோங்கன்னு சொன்ன அரசு இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா, எங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதாரண இடத்துல இல்ல, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில நம்ம நின்றுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நமக்கு வேலை கிடையாது. அப்படியே வேலை கேட்டாலும் விஸ்வகர்மா யோஜனா இருக்கு, அது மூலமா திரும்பவும் எல்லாரும் போய் பொம்மை செய்யுங்க துணி தேய்ங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு மேல பூண்டு விலை தக்காளி விலை ஏறிடுச்சுன்னா அதெல்லாம் நாங்க சாப்பிட்றது இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு மேல வேற எதுக்காச்சும் புயல் பாதிப்புன்னு போய் பணம் கேட்டீங்கன்னா நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்கறாங்க. அதுக்கு தான் எங்க அக்கா சொன்னாங்க இவிஎம் மிஷின் மூலமா பதில் சொல்றோம் அப்படின்னு. அது சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. எல்லாம் தெளிவா இருந்துக்கோங்க. இது சும்மா எடுத்து எடுப்புல கிடைச்ச ஒரு போராட்டம் கிடையாது. நள்ளிரவுல சுதந்திரம் கிடைச்சது. ஆனா இவங்க போட்டாங்க நள்ளிரவுல ஜிஎஸ்டியை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதம் நம்மளுக்கு மட்டும்தான் அதிகமா போட்டிருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி எட்டு பைசா தான் கிடக்குறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நல்ல விஷயம் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்களா பேப்பர்ல கிட்டத்தட்ட நிதிநிலை அறிவிப்பு கொடுக்கும் போது உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் இருபத்தஞ்சு கோடி கொடுத்திருக்காங்க. ஆனா நம்மளுக்கு வெறும் அஞ்சு கோடி சொச்சம் தான் கொடுத்திருக்காங்க. தமிழகம் எப்படி வஞ்சிக்கப்படுதுங்கிறத யோசிங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு நல்ல முறையில ஒரு நேர்த்தியான ஒரு முடிவை எடுங்க. ஒரே ஒரு உதாரணம் தான், டெல்லியில விவசாயிகளுக்காக போராட்டம் பண்ணவங்களுக்கு மதிக்கல. ஆனா கலைஞர் அவர்கள் என்னைக்கோ கனவு கண்டுட்டாரு, இனிமேல் ஒரு ராக்கெட் பறந்துச்சுன்னு சொன்னா அது தமிழ்நாட்டிலிருந்து போகணும், அதுவும் குலசேகர பட்டணத்திலிருந்து போகணும்னு சொல்லி ஐயாவினுடைய கனவு இன்னைக்கு நினைவாடிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய நாடு வளம் பெறணும்னு சொன்னா, நல்ல ஒரு அமைச்சகம் வரணும்னு சொன்னா, நாளைய விடியல் நல்லதா அமையணும்னு சொன்னா, இதை ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஜெர்மனிங்கிற ஒரு நாடு அழிஞ்சிட்டு இருக்குங்கிறது ஹிட்லர், அதாவது ஹிட்லர் பயங்கரமா பேசிட்டு இருக்கும்போது நினைச்சாங்களாம், ஓ ஹிட்லர் வந்து ஒரு தேசப்பற்றுனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஜெர்மனி நாடு அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதான் அவர் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் இன்னைக்கு பில்டப் கொடுத்து செல்ஃபி செல்ஃபி போஸ்ட் மட்டும் விட்டு வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திட்டு ஒரு பிரதம மந்திரி நம்மளுக்காக ஆவா ஓவான்னு பேசிட்டு இருக்காரு. அதையெல்லாம் மாத்தி நமக்கான நிலைப்பாடை வர வச்சு, உண்மைக்கும் சொல்றேன், இந்த விரலை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இருக்கா? எல்லாத்துக்கும் இருக்கா? விரல்ல மை போடணும். போடுவோமா? ஒரே மாசத்துல போடுற அந்த மை இந்த நாட்டினுடைய தலையீட்டத்தையே மாத்தணும். Skill India, stand India, stand up India, classic India, cash India, ஒன்னும் இல்ல, ஐஎன்டிஐஏங்கிற அந்த இந்தியா தான் வரணும். அங்க உட்கார்ந்து வடக்கு வாழுது தெற்கு தேய்கிறதா, இனி வடக்கு வாழுனாலே தெற்கு கிட்ட கேட்டுதான் அது நடக்கணும்னு சொல்லி நாற்பதுக்கும் நாற்பது நம்ம கலைஞர் ஐயாவுடைய நூற்றாண்டு விழா, அதுக்கு மேல நம்ம தளபதியாரினுடைய பிறந்த நாள் விழா, ரெண்டு பேத்துக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய பரிசு நாற்பதையும் சும்மா சிந்தாம செதறாம தட்டி தூக்கி இந்தாங்கய்யா உங்க பிறந்த நாள் பரிசுன்னு சொல்லி கொடுத்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒன்றிணைந்து நிக்கணும்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி. தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக, அறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக, டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக, தளபதியார் வாழ்க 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.